வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். ரொம்ப பெரிய பணக்காரர் இல்லை, ஒரு நடுத்தரமான பணக்காரர். அவர் வந்து வீட்டில் வந்து பூனை வச்சுருந்தார், கிளி வச்சுருந்தார், சின்ன சின்ன செல்லப்பிராணிகள்லாம் வச்சுருந்தார். பூனையை வந்து முழுக்க முழுக்க அந்த வீட்டில் தொல்லை கொடுக்குற எலியெல்லாம் பிடிக்கிறதுக்காக பூனையை வளர்த்துட்டு இருந்தார். அந்த பூனை ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, ஒரு எலியை வீட்டில் இருந்த எலியை கவ்வி சாப்பிட்டுடுது. உடனே அந்த முதலாளி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா அந்த எலி வந்து தொல்லையாக இருக்குது இல்லையா, அந்த எலியை வந்து பிடிச்சதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுவே அடுத்த நாள் என்ன பண்ணுச்சு, அந்த பூனை அவர் வளர்த்த ஒரு கிளி, அன்பான கிளியை வந்து கவ்வி சாப்பிட்டுடுது. உடனே அவர் ரொம்ப கோவப்பட்டார். அது செல்லப்பிராணியாக வளர்த்ததுனால அதை பறவையை கிளியை சாப்பிட்டுடுதே அப்படின்ட்டு பூனை மேலே ரொம்ப கோவப்பட்டார். அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுச்சு, அந்த பூனை அப்படியே காட்டில் வெளியில் போயிட்டு அங்கே பறந்த ஒரு பறவையை பிடிச்சி சாப்பிட்டுது. அப்போ அவருக்கு வந்து சந்தோஷமும் இல்லை, துக்கமும் இல்லை, சாதாரணமாகவே இருந்தார். பூனையுடைய வேலை வந்து அதுக்கு ஒரு உணவு தேவைன்னா அதுக்கு எதுக்கு எது கிடைக்குதோ அதை சாப்பிட்றது தான் அதனுடைய வேலை. அப்படி இருக்கும்போது அதுக்கு எந்த வித இதுவும் தெரியல. பூனை எலியை சாப்பிடும்போதும் அதுக்கு ஒரு வித்தியாசம் தெரியல, கிளியை சாப்பிடும்போதும் வித்தியாசம் தெரியல, அதே மாதிரி ஒரு பறவையை சாப்பிடும்போதும் வித்தியாசம் தெரியல. ஆனால் அந்த மனிதருக்கு அந்த எலியை சாப்பிடும்போது சந்தோஷமாக இருக்குது, கிளியை சாப்பிடும்போது வருத்தமாக இருக்குது, ஒரு பறவையை சாப்பிடும்போது எந்த வித வருத்தமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. அது வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மனிதனுடைய மனநிலை நமக்கு தேவையானதை மற்றவர்கள் எடுக்கும்போது அது குற்றமாக தெரியுது. ஒரே செயல் தான், பூனை செஞ்சது ஒரே செயல் தான். நமக்கு தேவைன்னும் போது அது குற்றமாக தெரியுது, நமக்கு தேவையில்லைன்னும் போது அது சந்தோஷமாக தெரியுது. நமக்கும் சந்தோஷம், நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னும் போது எந்த வித இதுவும் இருக்க மாட்டேங்குது. அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே நாம் நம்மை பற்றி மட்டுமே நினைக்கக்கூடாது, பொதுநலமாக இருக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.